Example 4.4ல நம்ம ரைட் ஹேண்ட் சைடு -1 நிரூபிக்கணும். ஸோ இதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கலாம். Sin 600 degree into cos plus cos into sin 150 degree. இப்போ இது ஒவ்வொன்றுக்கும் நம்ம தனித்தனியாக என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு sin 600 degree இதை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sin 90, 180, 270, 360. So இப்படி ஒன்று இருக்குது, இன்னொன்று 360, 720. இப்போ இங்கே நமக்கு 600ங்கிறது ஸோ எதுக்கு பக்கத்தில் இருக்குது, 630 கிட்ட இருக்குது. அல்லது நம்ம 720 கூட எடுத்துக்கலாம். ஸோ 720 மைனஸ் பண்ணணும்னா இதோட நம்ம எதை மைனஸ் பண்ணால் நமக்கு 600 வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா minus 120 degree. So 720 degree இந்த இதில் இருக்கிற எதுவுமே நம்ம என்ன செய்ய பண்ணோம் மாட்டோம், சேஞ்ச் பண்ண மாட்டோம். ஸோ அப்போ sin minus 120 degree. So sin minus theta equal to minus sin theta. அப்போ மைனஸ் sin, இப்போ இதை நம்ம பிரிக்கணும். So minus sin 900 plus 90 degree plus 30 degree. So ரெண்டையும் நம்ம ப்ளஸ் பண்ணால் என்ன வந்துடும், 120 டிகிரி வரும். இப்போ sin 90 degree அப்படின்னா 90 டிகிரி என்ன செஞ்சிருக்கோம், பாக்ஸ் போட்டிருக்கோம். அப்போ இதை மாற்றணும். ஸோ மைனஸ் காஸ் 30 டிகிரி. இப்போ இது 90 டிகிரிங்கிறது இந்த முதல் கால் பகுதியில் அமைஞ்சிரும். அப்போ எல்லாமே ப்ளஸ். ஸோ இது நமக்கு என்ன செய்யும், ப்ளஸ்ல தான் வரும். So plus into minus minus தான். காஸ் 30 டிகிரியோட வேல்யூ நமக்கு என்னது, √3/2. இப்போ இங்கே முன்னாடி நமக்கு மைனஸ் இருக்கு, அப்போ இந்த மைனஸையும் சேர்க்கணும். இப்போ மைனஸ் √3/2 இது வந்து நமக்கு என்னது, sin 600 degree. இதே மாதிரி ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கணும்.
equal to இதை நம்ம பிரித்தா என்ன வரும்? Cos 360 degree plus 30 degree. So 360 degree நம்ம மாற்ற மாட்டோம். அப்போ cos 30 degree. So cos 30 டிகிரியோட மதிப்பு நமக்கு என்னது? √3/2. Next cos equal to, இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்? Cos 450 plus 30 degree. So 450 box போட்டிருக்கோம். அப்போ என்ன செய்யணும்? இதை சைனுக்கு மாற்றணும். So sine 30 degree. இப்போ நமக்கு 480 எதில் வரும் அப்படின்னா, இது ஒரு 360, இது ஒரு 450, ஒரு ப்ளஸ் 30. ஸோ இங்கே வரும். இதில் வந்து நமக்கு எது எதெல்லாம் ப்ளஸ்ஸு? சைனும் கொசிக்கன் மட்டும்தான் ப்ளஸ்ஸு. ஆனால் இங்கே நமக்கு என்ன இருக்குது? காசு இருக்குது. ஸோ எப்போவுமே இதை பார்க்கக்கூடாது, சைனுன்னு இந்த காசை பார்க்கணும். ஸோ அப்போ நமக்கு சைன் கொசிக்கன் தான் ப்ளஸ், இங்கே காசு இருக்குது. அப்போ என்ன வரும்? மைனஸ். ஸோ சைன் 30 டிகிரியோட மதிப்பு நமக்கு என்னது? 1/2. முன்னாடி இருக்க அந்த மைனஸை சேர்க்கணும். அடுத்தது லாஸ்ட்டாக நமக்கு என்ன இருக்கு? சைன் 150 டிகிரி. இதை நம்ம பிரித்தோம்னா sine 180 degree minus 30 degree. 180 degree box போடல, அப்போ நம்ம சேஞ்ச் பண்ணக்கூடாது. Sine 30 degree. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சைன் 150 டிகிரி. ஸோ இதுக்குள்ளே வரும். ஸோ இரண்டாம் கால் பகுதியில் சைன் நமக்கு ப்ளஸ்ஸு, அப்போ இது நமக்கு என்னது? ப்ளஸில் தான் வரும். ஸோ சைன் 30 டிகிரியோட மதிப்பு 1/2. இப்போ நம்ம கண்டுபிடிச்சது எல்லாத்தையும் என்ன செய்யணும்? அந்த சம்ல என்ன செய்யணும்? நம்ம அப்ளை பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு சைன் 600 டிகிரி நமக்கு என்ன இருக்கு? மைனஸ் √3/2 இன்ட்டுல கொடுத்துருந்தாங்க. அடுத்து second one √3/2 plus minus 1/2 into plus 1/2.
இப்போ இன்டில் இருக்கிறத நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா minus, so root 3 into root 3 3 by 4 plus minus 1 by 4. இப்போ இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ், நடுவில் இன்ட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ minus 3 by 4 plus into minus minus 1 by 4. இப்போ இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா minus 3 minus 1, so minus 4 by 4 cancel பண்ணோம்னா மைனஸ் 1. ஸோ நம்ம நிரூபிக்க வேண்டிய ரைட் ஹேண்ட் சைடு என்னது? -1 தான்.